ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் பால அருஞ்சுவேகம் யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம் இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும் இன்றைய காலகட்டத்துல கால்ல கருப்பு கயிறு கற்றது இளைஞர்கள் இளம்பெண்கள் மத்தியில ட்ரெண்டாயி வந்தா கூட இந்த பழக்கம் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டுட்டு வருது கருப்பு காக்கும் நிறமா இந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு காத்து கருப்பு துஷ்ட சக்திகள் எதுவும் நம்மை அண்டாம இருக்கு கருப்பு கயிறு அணியும் முறை புழக்கத்துல வந்துட்டு இருக்கு தெய்வீக சக்தியை உள்வாங்க கூடியது இந்த கருப்பு கயிறு கருப்பு கயிறு எப்பொழுதும் நம் உடம்புல இருக்கிறது நமக்கு ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடும் இந்த கருப்பு கயிறு காலில் அணிகிறது வந்து சரியா யாரெல்லாம் கருப்பு கயிறு வந்து காலில் வந்து கட்டிக்கலாம் எந்த ராசிக்காரர்கள் கருப்பு கயிறு வந்து கட்டக்கூடாது எந்த ராசிக்காரர்கள் வந்து கட்டலாம் கருப்பு கயிறு வந்து கட்டிக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அதாவது தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அது குறித்த சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில சொல்லியிருக்கேன் அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க வாங்க பதிவுகள பெடல இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கிறேங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சிக்கிறேங்க அப்பதான் நாம போடக்கூடிய இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துக்கிட்டே இருக்கும் ஆத்ம பலத்தை கொடுக்க கூடியது இந்த கருப்பு கயிறு அப்படின்னு சொன்னோம் ஒரு குழந்தை பிறந்து பிறந்த தீட்டு கழித்த நாள் முதல் ஒரு மனிதன் இறக்கும் வரை உடம்புல கருப்பு கயிறு வந்துட்டு இருக்கலாம் கருப்பு கயிறு பொதுவாக மணிக்கட்டு இடுப்பு பகுதியில் கட்டுவது நம்முடைய பாரம்பரிய வழக்கம் முன்பெல்லாம் நிறைய பேரு காலில் கருப்பு கயிறு கட்டுனது வந்து கிடையாது ஆனால் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் காலில் கருப்பு கயிறு வந்து கட்டுறாங்க இந்த கருப்பு கயிறு காலில் கட்டுறதுனால மனிதர்களுக்கு புலநடக்கம் உண்டாகுது அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம் வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வெளி உலகத்தை பார்த்தாலே சில பேருக்கு ஒரு விதமான பயம் வந்துட்டு இருக்கும் இந்த மாதிரியான பெண்கள் கருப்பு கயிறு இடது காலில் வந்து கட்டிக்கலாம் குழந்தைகளுக்கு காலில் கருப்பு கயிறு கட்டுறதுனால பயனில்லை அப்படின்னு சொல்லப்படுது ஆண்கள் வலது காலிலும் பெண்கள் இடது காலிலும் கருப்பு கயிறு வந்து கட்டணும் கருப்பு கயிறு அப்படின்றது ஒன்பது முடிச்சுகள் போட்டு தெய்வத்துக்கிட்ட கிட்ட வச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தான் நாம இந்த கருப்பு கயிறு வந்து கட்டணும் இடுப்புல கருப்பு கயிறு கட்டுறதுனால திருஷ்டி தோஷங்கள் அண்டாம நாம பாதுகாப்போடு இருக்கலாம் இடுப்புல எப்போதுமே கருப்பு கயிறு வந்து கட்டியிருக்கிறவங்களுக்கு குடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வர்றது கிடையாது குடலிறக்கம் போன்ற தொந்தரவுகளும் ஏற்படுவது இல்லை மணிக்கட்டு பகுதியில கருப்பு கயிறு கற்றவங்க குலதெய்வ சக்தியை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது இவங்க கிட்ட தர்ம சிந்தனை அதிகரித்து அதர்ம வழியில் செல்லாமல் பாதுகாக்கும் அரணா இந்த கருப்பு கயிறு அவங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு கயிறு கட்டிக்கிறவங்க தர்ம நெறியுடனும் நல்ல சிந்தனையுடனும் இல்ல அப்படின்னா கயிறு கட்டுவதனால எந்தவித பலன்களும் இல்லாமல் போய்விடும் கருப்பு கயிறு கால கட்டுறவங்க அதை முறையா அணுகிறது வந்து நல்லது முந்தைய காலங்கள்ல பெண்கள் வந்து வெளியில அவ்வளவா வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து போக மாட்டாங்க ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆண்களுக்கு இணையா பெண்களும் வெளியில போய் வேலை வந்து செய்யறாங்க மற்றவர்களுடைய பழகுவதும் சகஜம் வந்து ஆகிருச்சு அதனால பெண்கள் இடது காலில பிரார்த்தனை வந்து பண்ணிட்டு கருப்பு கயிறு வந்து கட்டிக்கிறதுனால ஐம்புல அடக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது திருமணமாகாத பெண்கள் நெற்றியில கருப்பு போட்டு ரெண்டு புறவ மத்தியில வச்சுக்கணும் திருமணமான பெண்கள் அடர் சிகப்பு நிறத்தில் மெருண் கலர்ல புருவ மத்தியில் போட்டு வந்து வச்சுக்கணும் அந்த இடத்துல செல்லக்கூடிய நரம்பானது உங்களுக்கு நேர்கொண்ட பார்வையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது ஆண்களுக்கு கருப்பு கயிறு வலது காலில் கட்டுறது ஐம்புல நடக்கத்தை வந்து கொடுக்கும் இடையும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தித்து ஒன்பது முடிச்சுகள் போட்டுதான் அந்த கருப்பு கயிறு நாம வந்து கட்டிக்கணும் தீய எண்ணங்கள் இதனால ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது அதர்ம வழியில் வந்து போகணும் அப்படின்ற நினைப்புமே வந்துட்டு வராது எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் முன்னர் நாம எதற்காக வந்து செய்கிறோம் அந்த நிலையை அடைவதில் நாம உறுதியா வந்துட்டு இருக்கணும் அதே மாதிரி கருப்பு கயிறு கட்டியிருக்கவங்க தர்ம நிலையிலிருந்து தவறாது வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டு இந்த கருப்பு கயிறை வந்து கட்டிக்கிறேங்க நிச்சயமா அந்த கருப்பு கயிறு கட்டுறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் வந்து உண்டாகும் அடுத்ததா இந்த கருப்பு கயிறு வந்து கற்றவங்க முதன் இந்த கருப்பு கயிறு கட்டுறப்போ எந்த நாளுல வந்து கட்ட ஆரம்பிக்கணும் எந்த நேரத்தில் வந்து கட்டணும் எத்தனை நாட்கள் தொடர்ந்து இந்த கருப்பு கயிறு வந்து கட்டி இருக்கணும் எப்ப இதை வந்து மாத்தணும் அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த கருப்பு கயிறை முதன் முதல்ல வந்து கற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில கால்ல வந்து கட்டிக்கலாம் வலது காலில் மட்டுமே இந்த கருப்பு கயிறை வந்து நாம வந்து கட்டிக்கணும் ஆண் பெண் எவரு வேண்டும்னாலும் இந்த கருப்பு கயிறை வந்து கட்டிக்கலாம் இந்த கருப்பு கயிற்றுல ஒன்பது முடிச்சுகள் வந்து போட்டுக்கணும் ஒன்பது முடிச்சுகளும் நவ கிரகங்களை வந்து குறிக்குது நவ கிரகங்களோட ஆற்றல்களை வந்து கட்டுப்படுத்தி நமக்கு நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கருப்பு கயிறுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது முடிச்சுகள் போட்டு பட்டணம் அப்படின்னு சொல்லப்படுது அது மட்டும் வலது கால கருப்பு கயிறு கற்றதுனால தருத்திரம் பீடை இது அனைத்துமே நம்ம இருந்து நீங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்துட்டு இருக்கு முதன்முதல்ல கருப்பு கயிறு காலில் வந்து போகிறவங்க சனிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவிலிருந்தால் அங்கே போய் இந்த கருப்பு கயிறு வாங்கி கொடுத்து அவருடைய பாதத்தில் வைத்து பூஜை செஞ்சுட்டு அந்த கருப்பு கயிறு வந்து கட்டிக்கலாம் அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க ஒரு நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு சரியாக இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம் பொதுவாக சனிக்கிழமை ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு போய் கருப்பு கயிறு வாங்கி கொடுத்து ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட கருப்பு கயிறை அவருடைய பாதத்தில் வைத்து அதை வாங்கி நீங்கள் கட்டிக்கிட்டு எந்த ஒரு சக்தியும் நம்மை அண்டாது நவகிரக பிரச்சனையும் நமக்கு வந்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது அடுத்ததா கருப்பு கயிறு கட்டுறப்போ துர்காதேவியுடைய மந்திரம் வந்து சொல்லலாம் ஸ்ரீராம ஜெயம் இதை வந்து சொல்லிக்கிட்டே நாம அந்த கருப்பு கயிறை வந்து கட்டணும் அப்படி நாம செய்யறப்போ அந்த கருப்பு கயிறுக்கு இந்த மந்திரங்கள் சக்தியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது அது மட்டும் இல்லாம கருப்பு கயிறு வந்து கட்டிட்டதுக்கு அப்புறம் அது அவிழ்ந்துடாம நாம பத்திரமா வந்து பார்த்துக்கணும் முறை கட்டின அந்த கயிறை நாற்பத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் வந்து மாற்றக்கூடாது நாற்பத்தி எட்டு நாள் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் புதிய ஒரு கருப்பு கயிறு வாங்கி இதே போல நீங்க ஆஞ்சநேயர் பாதத்தில் கோவிலுக்கு போய் ஆஞ்சநேயர் பாதத்தில் வசித்து நீங்க புதிய கருப்பு கயிறை வந்து கட்டிக்கலாம் பழைய கருப்பு கயிறை வந்து அல்லது கால்படாத உங்க நீங்கள் வந்து கட்டி பாருங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கி யோகம் வருவதை நீங்க கண்கூடாக வந்து பார்க்க முடியும் அடுத்ததா எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த கருப்பு கயிறு வந்து கட்டணும் யாரெல்லாம் இந்த கருப்பு கயிறு வந்து கட்ட கூடாது அது குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம் பொதுவாக கருப்பு கயிறு கட்டுறப்போ சனி பகவானையும் வேண்டிக்கிட்டு காலில் கருப்பு கயிறு கட்டுனா கண் திருஷ்டி ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது ஜோதிட சாஸ்திரத்தின்படி காலில் கருப்பு கயிறு கட்டுறது மூலமாக ராகு கேது சனி இந்த மூணு கிரகங்களுடைய பலன்கள் வந்து கிடைக்கும் இந்த கிரகங்கள் வலிமை குறைந்து இருந்தால் அது வந்து வலிமையடையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு அஷ்டம சனி ஏழர சனி அர்த்தாஷ்டம சனி கட காலங்களில் காலில் கருப்பு கயிறு வந்து கட்டிக்கிறது மூலமா சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்கும் அப்படின்றது வந்து ஐதீகம் சனி பகவானுடைய சன்னதியிலும் போய் இந்த கருப்பு கயிறு வந்து கட்டலாம் ஆஞ்சநேயர் கட்டலாம் சிவ ஆலயங்களுக்கு முன்னாடி அங்கேயும் போய் இந்த கருப்பு கயிறு வந்து கட்டலாம் நம்ம முன்பே சொன்னது போல சனி பகவான் முதல்ல ஒருவருடைய கால்களை தான் வந்து பற்றுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது அதனால காலில் கருப்பு கயிறு கற்றது மூலமா சனிதோஷம் நீங்கும் அதோடு ராகு கேது பாதிப்புகள் ஏற்படாது வந்து நம்பிக்கை கருப்பு கட்டினதுக்கு அப்புறமா சனி பகவானுடைய

வந்து கட்டிக்கலாம் ஆனா செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் விருட்சிகம் ராசிக்காரர்களும் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களும் கருப்பு கயிறு அணிவத கருப்பு நிறம் அதாவது கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய உடை போடுறதையும் இவங்க வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்படுது இதுவரைக்கும் இந்த பதிவுல கருப்பு கயிறு வந்து நாம வந்து ஏன் வந்து கட்டிக்கணும் கருப்பு கயிறு கட்டிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் வந்து ஏற்படுது யாரெல்லாம் கருப்பு கயிறு வந்து கட்டிக்கலாம் யாரு வந்து கருப்பு கயிறு கட்டறதை வந்து தவிர்க்கணும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருந்தேன் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க அவர்கள் பார்த்து பயன்பெறும் இந்த பதிவத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் சொல்லுங்க கமெண்ட் நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க பல்லாண்டு